Chennai மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இயங்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் சென்னையே பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 17 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இயங்கக்கூடிய வெவ்வேறு குழுமங்களுக்கு சொந்தமான பல தனியார் பள்ளிகளுக்கு இன்று காலை மர்ம நபர்கள் மின்னஞ்சலில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனை அடுத்து மாணவர்கள் பத்திரமாக பள்ளிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். மாணவர்களின் பெற்றோர் பள்ளிக்கு வரவழைக்கப்பட்டு தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து செல்ல காவல்துறை உதவியுடன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எந்தவித அச்சமும் கொள்ள தேவையில்லை, பதற்றமடைய தேவையில்லை என காவல்துறையினர் பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றனர். பள்ளிகளுக்கு முறையான பாதுகாப்பு வழங்கப்பட்டு பிள்ளைகள் வெளியே அழைத்து வரப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், ஒட்டுமொத்தமாக 17 பள்ளிகள்ங்கிற ஒரு விவரம் வெளியாகியிருக்கிறது, முழுமையான தகவல்கள். செந்தில், இணைப்பில் இருக்கீங்க. 17 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்ங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது, முழுமையான விவரம் என்ன?
சென்னையில் பிரபல தனியார் பள்ளிகள், அதாவது மொத்தம் 17 பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு வைத்திருப்பதாக இமெயில் மூலம் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக சட்டம் ஒழுங்கு போலீசாரும் சைபர் கிரைம் போலீசாரும் இந்த விஷம செயலில் ஈடுபட்ட நபர்களை பிடிக்க தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அண்ணா நகர், அதே போல அண்ணா நகர் மேற்கு, முகப்பேறு, பாரிமுனை, ராஜா அண்ணாமலைபுரம், கோபாலபுரம், திருமழிசை மற்றும் புறநகர் பகுதியில் உள்ள பள்ளிகள் என மொத்தம் 17 பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் இந்த பள்ளி வளாகங்களில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக இமெயில் அனுப்பியிருக்கிறார்கள். இதையடுத்து போலீசார் தற்போது இந்த 17 பள்ளிகளிலும் தற்போது வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் உதவியுடன் சட்டம் ஒழுங்கு போலீசார் அங்கு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்து அவர்களை பத்திரமாக மாணவர்களை பெற்றோருடன் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மாணவர்களின் பெற்றோர் பீதி அடைய வேண்டாம், போலீசார் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என போலீசார் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கி வருகின்றனர். தேவையில்லாத பீதி கொள்ள வேண்டாம் எனவும் மாணவர்களின் பெற்றோருக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இது மட்டுமின்றி தற்போது சைபர் கிரைம் போலீசார் இந்த விஷம செயலில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் யார் என்பதை கண்டறியும் பணியில் தீவிரமாக களம் இறங்கி அவர்களை கண்டறியும் பணியில் தீவிரமாக சைபர் கிரைம் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த 17 பள்ளிகளிலும் தற்போது போலீசார் வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்களுடன் அதே போல மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனையானது நடைபெற்று வருகிறது. அங்கு இந்த பள்ளி வளாகங்களில் உள்ள குப்பை தொட்டிகள் மற்றும் கழிவறைகள் மற்றும் சந்தேகப்படும்படியான பொருட்கள் எதுவும் இருக்கிறதா என தற்போது போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் பீதி அடைய வேண்டாம் அது என காவல்துறை சார்பில் தொடர்ந்து அறிவுரைகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.